அந்த அந்த அடி
ஸோ நல்ல
இதெல்லாம் எதுக்காண்டி? மீன் பிடிக்கிறதுக்காண்டி.
அப்போதான் ஃப்ரீ.
பாருங்க, இங்க பாருங்க, தூர்ல கிடக்குது
காலுக்கிட்ட தான் சவுண்டு.
என்ன கெண்டை
கெண்டை தான்.
சரி, வலையை லைட்டாக அப்படி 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 விழுகக்கூடாது.
கிடக்கு. அப்படி நீ வச்சுக்க காக்கா, நீ வச்சுக்க.
பாருங்க எவ்வளோ வருது.
ஐயோ, அடி இந்த அடி போட்டு.
அண்ணே, இந்த உள்ளதான் கிடக்குது, உள்ளதானே கிடக்குது.
அங்கே கை வைக்காதீங்க.
நீங்க என்ன அங்கேயே உள்ளதான் கிடக்கு. உள்ள வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
இருக்கா வீடியோ?
போகாது.
போயிட்டா
போ. ஐயோ.
வேட்டை ஆரம்பம் தான், மீன் வேட்டை ஆரம்பம். அறிவேல அந்த கருவை தூரம் மறிக்க போறாங்க.
நீங்கள் அப்படியே இருந்தாலும் விட்டுட்டு வாங்க.
தூரம் மறிச்சு மீனை பிடிக்க போகிறோம்.
ஸோ உங்க கழுத்துல என்னமோ வெள்ளை கலர்ல தொங்குது.
சரி தெரியல, கயிறுடா, நான் பயந்துட்டேன்டா. ஏன்டா சரியான களிக்குள்ள போயிட்டு இருக்கேன். அம்மா.
உள்ள பிடுங்க, சுத்தம் பண்ணுவான்.
ஆமாம், இப்போ வந்து முள்ளை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உள்ளே உள்ள முள்ளெல்லாம் அள்ளி வீசிவிட்டு வலையை அதுக்கப்புறம் ஒடுக்குவோம். உள்ள கருவை முள்ளை சுற்றி ஒடுக்கி இங்கே பார்த்தீங்களா அடிச்சது பார்த்தீங்களா?
வா வா
சரியான
சரியான பெருசு மீன்.
வெளியில வெளியில் சொல்கிறேன்.
வா வா, இல்லை ஆப்பண்ண
உள்ள மீன்
இங்கே பாருங்க, முள்ளை பாருங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு முள்ளை சுத்தம் பண்ணி வலையை இழுத்தாதான் மீன் மாட்டும்.
கொத்து கொத்தாரில் இருக்கு.
குழம்புக்கு மீன்
இந்த மாரி மீன் இந்த மாரி மீன்லாம் இருக்கணும் உள்ள. இந்த மாரி
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக முள்ளை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னும் முள் சுத்தம் பண்ண பாடு இல்லை. அவ்வளோ முள் இருக்குங்க.
இங்க பாருங்க, போட்டு உடைக்கிறாங்க.
உடைக்கிறாங்க. முள்ளை நல்லா சுத்தம் பண்ணிட்டு வலையை கிட்ட ஒடுக்கணும். இந்த தூர் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் மீன் பிடிக்க முடியும்.
முடக்கிக்கிட்டு தான் பார்க்கணும்.
ஆமா, இப்ப கலாச்சோம்னா ஓடி போய் வலையை தாண்டி குதிச்சு விழுந்துருவாங்க.
குதிச்சு விழுந்து
அந்த இதை எடுங்க, வலையில உள்ள
இந்த வலையில போய் மாட்டிக்கிறாம.
தலையில கிளையில போட்டுறாம வலை இருக்கு பார்த்து வலையில
கை விடு, அள்ளுங்க. வலையில மட்டும் தூக்கி அத்து தூக்கி விட்டு அடிக்கிறது. அப்படி இழுத்து வலையை கவனிச்சிக்கணும்.
ஐயா இருங்க இருங்க.
அள்ளுங்க அள்ளுங்க.
அங்கிட்ட அங்கிட்டு எல்லாரும் கீயர் போடுறீங்க.
ம்
ஐயோ ஐயோ.
ஐயோ, எடுத்தீடா, வீடியோ எடுத்தீடா.
ஸோ எடுத்துட்டு எடுத்து எடுத்து ஆன்ல தான் இருக்கு, ஆன்ல தான் இருக்கு.
என்ன
ஸோ நான் கிடக்கு. ஸோ
வழக்க
சோ பயந்துட்டேன் சார். திக்கு திக்கு.
நானும் மூஞ்சி
ஐயோ
கண்ணா அது அந்த அதை ஒடிச்சு விடு கண்ணா. அது ரெண்டு பேரும் என்ன முடியும்?
திருக்கு திருக்கு திருக்குன்னு இருக்குது சார்.
சரி வளைங்கண்ணே.
கத்தக்கூடாது. சரி, கையை இங்கே கொடுத்துட்டு ஓடி. ஆ கொடுத்து அமுக்கு எல்லாம் அமுக்கு.
இருங்க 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 இருங்க, நான் கொஞ்சம் கிட்ட போய்க்கிறேன், கிட்ட போய்க்கிறேன். முன்னாடி போய் தூக்கு.
ஆ அமுக்கு அப்படி. ஆ தூக்கு அமுக்கு நடக்கணும் அமுக்கு.
அங்கே எதுக்கு வைக்க முடியாதியா?
நீ ரொம்ப தூக்காத தம்பி, இரியா குடிக்கட்டும்.
சரி, ஆறு சின்ன சின்ன உடச்சுக்கோ. ஐயோ முடியல.
குடிச்சிட்டு
மீன் பிடிக்க போயிட்டு இருக்காங்க. என்ன ஓடிடுச்சா?
என்னாச்சு?
சரி அமைதி போடுங்க.
புரியுதா?
சார் நுர நுர இருக்குது.
பாருங்க, நாங்க எவ்வளவு பெரிய மரத்தையே சாச்சிட்டோம்னு. இங்க காமிடா இருந்து.
ம் கையில் ரம்ப இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
ஆமா ஆமா, இதெல்லாம் எதுக்காண்டி? மீன் பிடிக்கிறதுக்காண்டி.
அப்போதான் ஃப்ரீயாக பிடிக்க முடியும், கலக்க முடியும்.
நாளைக்கு அங்கிட்டு விடுங்க போயிருங்க போயிருங்க, நடை நடையில போயிருங்க, நடையில போயிருங்க.
வலைக்கு அங்கிட்டு தோண்டி
மகேந்திர பார்க்க போல
இல்ல அண்ணன் வலைக்கு அங்கிட்டு இருந்துல வேறு கொண்டாந்துருக்காரு.
என்ன சார் எல்லாரும் கீழே
கிடக்குற மீனோட பள்ளம் இந்த இந்த இடத்துல தான் கிடக்குது. இங்கே பாருங்க, இங்கே எவ்வளோ ஆழம்னு. அதை மட்டும் நங்குனேன். இது வந்து மீன் பள்ளம், மீனோட பதின்னு சொல்லுவாங்க.
சார் எத்த தண்டிக்கு இருக்கு, எத்த தண்டிக்கு இருக்கு?
அது நல்லா ஒரு அடிக்கு ஆழம் இருக்குது.
பார்க்கணும்.
இதுக்குள்ள தான் மீன் வந்து பதுங்கி கிடக்கும். ஃப்ரீயாக கிடக்கும். நீ விட்டு போகும், நீ விட்டுட்டு போகும்.
ம்
அந்த மீன் தான் அதுக்குள்ள சுற்றி திரியுது. பாப்போம்.
இழுங்க இழுங்க.
ஆ
ஆ
பாருங்க,
இப்படியெல்லாம் பிடிங்கிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, இப்படிலாம் பிடிங்கி மீன் பிடிக்க வேண்டியதா இருக்கு.
அப்புறம் எப்படி மீன் பிடிக்க முடியும்?
என்ன இது பேர்லாம் வராதா? வலைய ஒடிக்காச்சு. மீன் இதுக்குள்ள தாங்க கிடக்கும். இப்போ இதில் வந்து குதிக்க ஆரம்பிச்சிடும் கிட்ட ஒடுக்குனனால. இந்த கருவு தூரில் தான் கிடக்கும். தம்பி பின்னாடி இழுக்காதா காமி.
ம் உள்ள உள்ள வந்து முக்குளிங்க தடவுங்க.
சார் சார் கா கால்கிட்ட வந்து போகுது சார்.
ஆ
மச்சான் வலையில மேலே லேசாக தூக்கி பிடிச்சிக்கணும்.
ஏய் தூக்கிட்டு போடே வலையா சார்.
திரும்ப சார் கால்கிட்ட வந்து நம்ம போகுது சார்.
அண்ணே உள்ளானே கிடக்குது பாருங்க.
சார் இங்கே இருங்க, கால்கிட்ட தான் சார் வந்து.
அண்ணே இங்கே பாருங்க, தூரில் கிடக்குனே.
என்ன கெண்டை
கெண்டதான்.
சரி வலையை லைட்டாக அப்படி வச்சுக்கோங்க.
கிடக்கு, நீங்க இந்த ஒட்டு. டேய் தம்பி இங்கே நாங்கள் தூக்கி போகிறோம். நீ தூக்கி
தூக்கி பிடி.
சார் மூஞ்சில
போடுவாங்க.
டேய் தம்பி இங்கிட்டு வா,
டேய் மீன் தூக்கி போய்
எங்கிட்டு
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
தடவுங்க. நீ அவன் தூக்கி போய் தூக்கி போயிடும்.
இங்கிட்டு வந்து இந்த வலையை லைட்டாக தூக்கிக்க. இந்தா இங்கே வா, தூக்கி பிடிச்சிக்கோ.
இருங்க இருக்கு கையில் பிடிங்க.
தூக்கி பிடிச்சி தடவுங்க.
மீன் தவ தெரியும்.
ரொம்ப டைட்டாக இருந்தால் இழுத்துறாடா.
எதுல இது இதோட ம்
ஆ அப்படியே பிடிச்சிக்கோ. இந்தா
என்ன நல்லா பார்த்துக்கணும். சுத்துறேன்.
இப்படி பிடிச்சிங்க மூஞ்சில வந்து
இந்த அந்த வலையை குதிச்சிடாம நீங்கள் வளைய மாதிரி பிடிச்சி
பிடிச்சிக்கோங்க.
கையில் செல்லு இருக்காதான் பார்க்குறேன்.
பிடிச்சி அப்படி தடவை கிடக்குறீங்க.
கையில் காலுக்கு மண்டை வந்துட்டு போகுது.
இல்லை இன்னும் ஒட்டி வச்சுருக்கோம் நல்லா.
ம்
இன்னும் ஒட்டி வச்சு வலை வராது.
மண்டை காலுக்கு மாட்டிக்குங்க.
வராதா?
மு ஆ முள்
இதுக்கு தான் சொல்லுது, வலை டைட்டாக இருக்கு.
மச்சான் இங்கிட்டு வந்துருச்சு.
ஆ என்ன சொல்லு?
இங்கே வந்துருச்சு. ஆமாம், பொட்டுன்னு குதிச்சிடும்.
டைட்டாக இருந்தால் ரொம்ப எடுத்துறாங்க.
பார்த்துக்கங்க பார்த்துக்கங்க. மே தொட்ட மேலே கை வச்சிட்டோம்னா குதிச்சிடும்.
அங்கிட்டு தான் உங்கள் பக்கம் பார்த்துங்க.
தூக்கி விட்டுறாது.
இங்க நானே போட்டுக்கிட்டேன் மேலே.
என்ன புரியுதா?
அம்மா
வாங்க.
சரி மேலே போடு.
இன்னொன்று இன்னொன்று கிடக்கு,
வாங்க.
அது கிடக்கு.
இன்னொன்று கிடக்கு.
அவங்க பிடிச்சி தாக்கு தான் கிடக்கு.
அண்ணே பெருசு மேலாப்புல நிற்குதுனே, மேலாப்புல நிற்குதுனே,
அதெல்லாம் நம்ம பிடிக்கலாம் நறுக்குன்னு இருக்கோம்.
மேலே அப்படின்னா நீங்கள் குதிச்சிடும்.
பாருங்க மேலாப்புல நிற்கிது.
ஏ நீ அங்கே விரட்டி விட்டுறாது, மேலே நிற்கணும். அவருக்கு நேரம் ஃப்ரண்ட்டில்.
நான் விரட்டல விரட்டல இங்கிட்டு வந்துருச்சு.
நான் தான் அப்படி பிடிச்சிக்கிட்டேன்.
யாருங்க ஒரு கண்டையை பிடிச்சேன், ஒரு கண்டையை பிடிச்சாச்சு,
ஏ அங்கே அங்கே பின்னாடி பின்னாடி பார்த்துங்க. பின்னாடி மணி ரெடி பண்ணிக்கங்க. மீன் மீன் குதிக்க மாதிரி இருந்தால் பிடிச்சி போடுங்க.
ஒரு கண்டையை பிடிச்சாச்சுங்க. ரோகு கண்டை அண்ணன் வச்சிருக்காப்புல. அங்கிட்டு திருப்பிடா.
ஏ இரா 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 இரா, நீ ஏன்
அப்படி அப்படி விழுகக்கூடாது.
அப்படி விழுகாதீங்க விழுகாதீங்க.
விடக்கூடாதா? ஆ சரி சரி பிடிச்சாங்களா?
அந்த தெரியுது மீன்.
அவசர அவசரம் போகக்கூடாது.
ம் ஓகே.
இங்கே இருக்கு.
ம் சாக்கு சாக்கு சாக்கு.
சாக்கு சாக்கு சாக்கு.
இன்னொன்று பிடிச்சாச்சு.
மதி, நீ வச்சுக்க சாக்கா, நீ வச்சுக்க சாக்கா.
ம்
அதெல்லாம் பயப்பட வேணாம்.
ம்
அதெல்லாம் நீங்கள் பயப்படாதீங்க.
ம்
அதெல்லாம் புடி நம்மக்கிட்ட வந்துச்சுன்னா தப்பாது.
யாருங்க ரோகு பிடிச்சாச்சுங்க. இன்னும் பூலா கருப்பு கரிஞ்சு வைப்பா இருக்கு, பயங்கரமான கருப்பால இருக்கு.
போட்டு முரட்டு முரட்டா உள்ள கலக்குறாங்க
இந்த அண்ணன் அண்ணன் ஒரு கண்டை பிடிச்சிருக்காப்புல.
சார். என்ன சத்த தண்டிக்கு இருக்கு?
ம்
இந்த கண்டையோட அது பெருசுதான்.
என்னது காட்டு?
இதுதான் கட்லா,
ம்
இவங்க தான் இடிச்சு எடுத்துட்டு போனவங்களானே.
சின்ன கட்லாங்க.
அதே
இவங்க இப்போ மேலாப்புல திரும்ப.
இப்போ நல்லா இருக்கே.
மாட்டேங்க. நீங்க ரொம்ப
இப்போ வாய் என்ன சார் அப்படி இருக்கு?
ம்
எவ்வளவு பெருசு
இது வேற
மூஞ்ச பார்க்க எப்படி?
நல்லா சிலுவைக்கில் கையை விட்டு தூக்கி போடுங்க.
பசங்க வலைக்கு வெளியில்
போ எத்தோ தண்டி.
வெளியிலையா?
வெளியில் போய் மடியில் போய் மாட்டி மாட்டிருக்கு. அவசரப்படாது அவசரப்படாது.
ம்
சாக்கை தலை கொண்டு நல்லா விரி சாக்கை. நீ நல்லா வர. நீ
ஆ
என்னது ரத்தம்?
ஏன்டா கொடுக்குற சாக்கை?
ரத்தத்தை பாருங்க எவ்வளோ வருது.
ஐயோ ஆ
வாழ சாக்க பிடிச்சு
சாக்கை நல்லா விரிச்சுக்கிறாங்க.
ஐயோ ஐயோ அடி இந்த அடி போட்டு
நீ என்ன சாக்கு பிடிக்கணும்? நீ ஏன்டா சாக்கை கொடுக்குற? நீ சாக்கை விரிச்சு பிடிப்பானே.
மதி மதி இந்த வலையில பிடிக்க.
இல்லை உள்ள உள்ளது குதிச்சிரும் தான் ஒரு பயம்.
ஐயோ ஐயோ
நல்லா சாக்குதான்
என்ன சாப்பிடு
சாக்குங்க நல்லா சாக்கு நினைக்கிறேன்.
ஆ நல்லா சாக்கு.
யானுக்கு ரத்தத்தை பாருங்க சார் எப்படி வருது.
ஏ அடி சரியா,
சாக்கட்டுறா இரா பாப்பா இங்கே வர்ற.
ரத்தம் பாய்ங்க
ஏ அடி எடுத்தியடா, சரியான அரடா.
பிடிச்சி போட்டிடலாம்.
போட்டாச்சு அதெல்லாம்.
மீன் வலையில் வைக்க மீன் அவசரப்படக்கூடாது.
ம் இந்த அடி அடிக்குது,
மீன் இங்கே போகும் மயில
அவ்வளோ கிடக்கு.
வலை டைட்டாக தான் இழுத்துறாது.
வலைய பிடிச்சிக்கோ.
சரியான அரடா.
முன்ன நின்னுக்கோ, வலைய பிடிச்சிக்கோ.
நான் என்ன நினைச்சேன்னா குதிச்சு விழுந்துருமுன்னு வலையை இது சாக்கு மெதுவா பிடிச்சிருந்தேன்.
ஏன் அதெல்லாம் பிடிக்காது.
தொட்டிக்குள்ள போயிடுச்சுன்னா அதெல்லாம் ஒன்றும்
சாக்கை பல்ல சாக்கை நீ நல்லா விரிச்சு பிடிக்கணும். சாக்கு என்னைக்கு
ம் கிடக்குது கட்டில தான் ரொம்ப பெருசு
ம்
ம் ம்
உள்ள
வலையில பிடிக்க தூக்கி விட்டுறாது.
ஆமாம்.
இங்கே வந்துருச்சு.
இன்னும்
அந்த அதில் தூக்கி வலைய போட்டுக்குங்க.
வரட்டு வரட்டு வரட்டு. வலையை தூக்கி போட்டு
இங்கே வந்துட்டுங்க. இங்கிட்டு அங்கிட்டு ரெடி பண்ணிக்கோங்க.
வலையை இழுத்து கிடக்கிட்ட தம்பி.
இங்கே மோதுது. ஐயோ
வலையை போயிட்டு வரோம்.
அதே சும்மா கிட்ட வா, தூருக்கு வா.
வலையை கிட்ட கொண்டு போ. கிட்ட போனால் வலை வரும். டைட்டில் இல்லை.
கிட்ட வந்துக்குங்க.
முடியும்பா இது உள்ள போட்டுரு.
அப்ப பின்னாடி திரும்பினா ரெண்டு பெடாக்ஸ்ல அடிக்காதா?
ம்
அது அடிச்சு அடிச்சு போயிடும். அந்த இதுவே உள்ள அப்படி அருணு அரை சரியான அரை எனக்கு போட்டுருச்சு. வீடியோ இது
வீடியோ எடுத்துட்டு
சரியான அரைங்க இங்க நான் வச்சு கெண்ட வீடியோ தெரியுமா என்னன்னு தெரியல.
ஐயோ
பாம்பு ஆத்துல பார்த்தா தான் தெரியும்.
சும்மா இருடா தம்பி. எந்த பத்தியா அந்த அங்கிட்டு வர்ற மாதிரி தெரியும்.
அது இங்கிட்டு வந்துருச்சு.
அண்ணே இங்க உள்ளதான் கிடக்குது, உள்ளதானே கிடக்குது.
அங்கே கை வைக்காதீங்க.
ஏ இங்கிட்டு வலையை இங்கே இந்த வலையை இழுத்து பிடிங்க.
ஃபர்ஸ்ட் அதை இழுத்து கொண்டாங்க.
ஏய் தம்பி என்னடா பேசி வைக்கிறது?
அந்த வலைய தம்பி அண்ணே, அந்த வலையை தூக்கியாங்க, அந்த வலையை தூக்கியாங்க.
இழுத்து போடுறா வலைய.
அதை கொண்டாந்துரு.
இழுக்க கொடுங்க, இழுக்கவா?
வா இழுறா.
ம்
வருதாடா போல.
அந்த மணியை கொண்டாந்துறியா?
ம் வருது வருது.
வலையை நீ எங்கிட்ட அங்கிட்டு
என்ன சார்
மீன் மீன் தான்டா தம்பி, பேசாம இரு.
இங்க பாரு,
ரெண்டு மூணு மணிக்கு ரெண்டு மூணு
ரெண்டு மூணு
இழுக்க முடியாது காசா.
மணிக்கு
இது இருக்கவா?
நீங்க தான் எடுக்கணும்.
நல்லா வருதுல்ல?
கைதான் வலிக்குது.
நீங்க
கேமரா பிடிச்சி.
ரெண்டு மூணு மணிக்கு
பின்னால போற பொறுமை பொறுமையா இருக்குங்க.
ஆமா,
கையில இழுத்து போடுறான் வளையா, ஏன்டா விட்டு போறாங்க?
அந்த ஐயோ, அங்க
ஐயோ
மேல கிட்ட பிடிக்க முடியாது.
தூக்குங்க.
அங்க
அதுல கொஞ்சம் கொடிச்சு போட்டுருங்க.
தூக்குங்கயா.
எடுத்து
அதுல தான் மச்சான் உங்க பக்கமும் தரையில கிடக்கு. இந்த மாதிரி லேசா தூக்கி இதுல மாட்டி விடுங்க.
ஏங்க இங்கிட்டு ஓகே மாட்டேன்.
அதுல ஓட மாட்டிருக்கலாமோ?
இதுக்கு மேல அதை தூக்கணும்னா மீனோட மடி இல்லாம போதான் வலை லூஸ் தான் இருக்கு.
ஓரளவு சே ஒண்ணு போச்சு.
இந்த அதை அதை தூக்குங்க. அதுதான் கேப்பு, அந்த கேப்ல ஓடுது.
அப்படி குதிக்குது இது ஜம்ப்.
நான் இதுக்கு மேல எப்படி எப்படி தூக்க முடியும்னா
அது கொஞ்சம் கயிறு கட்டு இல்லை, சாக்கு கட்டு
கயிறு
கட்டுக்க இறங்கடா சரம்பு.
அதுல தான் திரும்பி
நீங்க ஏன் சொன்னீங்க?
எங்கிட்டு ஓகே. ஐயோ இதுல
ஓகே, இந்த சாச்சி
அண்ணி உங்க பக்கம் தானே
தொங்கி
ஏ ஒண்ணு ஒண்ணா கிளம்பி எல்லாத்தையும் மொத்தமா கிளச்ச சொல்லாதீங்க.
கழுவி போ.
கையில விட்டுச்சுன்னா முடிச்சிரு.
இவங்க நீங்க என்ன அங்கேயே
ஏறா வீடியோ ஏறா.
மாட்டிக்குதுனே,
அவங்க குதிக்க வந்தவங்க
எடுத்துட்டியாடா?
மாட்டிக்குது.
மாட்டிக்கிட்டாங்கல்ல?
எடுத்துட்டியாடா?
நான் எடுத்துட்டேன் சார்.
மாட்டிக்கிங்க.
கேமரால தெரிச்சிருச்சு சார் தண்ணி.
ம், சாக்கு சாக்கு சா அண்ணே சாக்கு பிடிங்க.
அதுதான் தண்ணிக்குள்ள நனையாதான் சொன்னேன். ஓ வா.
இந்தா இந்தா மச்சான் மச்சான் உங்க பக்கம்
மூஞ்சிக்கு பக்கத்துல வந்து பயமுறுத்துது.
இங்க ஓகே, அங்கதான் விட்டுட்டாப்ல. இல்ல
ம்
அந்த கவையில தூக்கி. ம் ம் சாக்கு சாக்கு. ஆ மச்சாட்டியானே.
ம்
ஆ
அது ஒன்று கிலோ பிடிச்சி.
உள்ளதான் உள்ளதான் கிடக்கு.
உங்க பக்கம் போடுங்க.
அது வந்து கிலோ கிலோ பிடிச்சி.
மச்சான் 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 பிடிங்க.
ஆ எறா எறா.
விட்றாதீங்க, விட்றாதீங்க.
இங்கிட்ட வந்துருச்சு.
அந்த அந்த உதவிது
ஏ, அங்க வளைய வளைய அண்ணே அண்ணே சாக்கு சாக்கு.
தாக்கு தாக்கு மீன்.
இந்த பிடிச்சிட்டா, இந்த பிடிச்சிட்டா.
ம்
என்ன அது வேற,
உதவிது இங்கிட்டு இன்னொன்னு
அது
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, போடுங்க போடுங்க.
இது வேற.
என்ன உதஞ்சுட்டு
க-
உள்ள போயிட்டு உள்ள போயிட்டு உள்ள போயிட்டு.
அதெல்லாம் சாக்குல போட்டாச்சு.
அதுக்கு முடிச்சுங்க.
ஐயோ பயமுறுது. இன்னும் ஹீரோ கொலையா போச்சு சார் எனக்கு.
பெருசுனே. ம்
இன்னொன்று கிடக்குது.
சின்ன
இல்ல சார் இப்ப நல்லா தான் சார்.
மேல மேல
மதி மதி நீ போப்பா அந்த பக்கம்.
மேல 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 தூக்கியா
அந்த அந்த பக்கம் மதி போப்பா.
சார் நல்ல வேலை.
அந்த ஓரம் போ.
என்ன சார்?
தம்பி நீ வேணாம் வாடா, விட்டுடா. நீ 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 ஏன் நீ சும்மா நிற்கிறானே?
உள்ள வா, அந்த ஓரம் போ. அண்ணே அண்ணே இல்ல
ஆ இல்ல
சரி ரைட்.
இல்ல தம்பி அங்கே போ. இல்லண்ணே அங்கே தானே.
அப்படி என்ன சார் உங்க மண்டையிலனா பறந்துருக்கும் சார்.
இல்ல எனக்கு சவுண்டு அங்கே தான்.
ஏ பெரிய தூக்கி பெரிய
தூக்கிவா.
மச்சான் மச்சான் உங்களுக்கு தான் அந்த பக்கம் தான்.
இந்த இந்த
இந்த எங்களுக்குள்ள வலைய பிடிச்சது மடிப்பு
மதி போப்பா.
ஐயோ புடிச்சிட்டாங்க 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 புடிச்சிட்டாங்க.
என்னண்ணே பிடிச்சாச்சா?
அவர்கிட்ட தான் குதிக்குது.
அந்த தளவு தான் இன்னமும்.
முதல்ல மண்டல் மண்டலனா மண்டையில இல்ல, மண்டைக்கு வாங்கிட்டு குதிச்சிருக்கோம்.
இல்ல இல்ல அந்த டவு இதை பார்க்கணும்.
உங்க மண்டையில தான் சார் குதிச்சு
சுத்தி விட்டேன் வலையில.
பையன் சுத்தி விட்டி
இருக்கும்.
மழை உள்ள தள்ளி விடுங்க நல்லா. ம் தள்ளி விடுங்க. சில்லையில மாட்டி
எனக்கு அந்த டவுட்டு தான் மச்சான்.
ம்
ஒரே உள்ள கட்டில தூக்கி
அதுதான்.
இந்த வலையை இப்படி எடுத்து கொஞ்சிட்டா வேலை முடிஞ்சுச்சு.
இன்னும் இன்னும் கிடக்குதா? இன்னும் கிடக்குதா உள்ள?
இப்படி இப்படி ஃபுல்லாயிரும்.
ம்
நான் அங்கிட்டு கீழே கொஞ்சம் முறுக்கல.
இன்னும் கிடக்கா?
இன்னும் கிடக்குடா.
ஐயோ எனக்கு இங்க தொட நடுக்குது.
ஏன் உங்க பக்கம்
திரு திரு திரு. போட்டுறேன் சார், போட்டேன்.
அதான்
பெருசுங்க பெருசுங்க வாங்க.
ஆ
மூஞ்சில அடிச்சிருச்சாடா?
ஆமா ஆமா, மீன் பறந்து மூஞ்சில அடிச்சு.
வா. சரி
மெதுவாக கிடையாது.
வலிக்குதா? வெளில போ
என்ன
அருண், நீ வெளில போ.
கையை வைக்க தவிர்க்கிறேன்.
அருண் வலைய விட்டு வெளில போ. இன்னொன்று கிடக்கு, இன்னொன்று கிடக்கு, இன்னொன்று கிடக்கு.
செல்லு வாங்கிற கையை விடலண்ணா. உங்கள்கிட்ட சும்மா தான் கிடந்திருக்கு.
அருண் வெளில போடா.
என்ன செய்யணும் சார்?
செருப்பு ரெண்டையும் கழட்டி
இல்ல சார், கையை வச்சு தான் சார், இல்லாட்டி அடிச்சிருக்கேன்.
வேலை.
சேர்றா, வெளில போடா, வெளில போய் நின்னுடா.
சரியா?
இல்ல வா, உள்ளதான் கிடக்கு. உள்ள வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
இருக்கா வீடியாது அடுத்து அமுக்குங்கண்ணா, அமுக்குங்கண்ணா, அமுக்குங்கண்ணா.
மெது மெதுவாக கட்டில் விட்றாதீங்க. நான் பிடிக்க மாட்டா, பிடிச்சி ஓடிச்சிட்டு விடுங்க எனக்கு.
ரெண்டு மூணு சார் போச்சு சார்.
இதை சிலுவையை கிழிச்சு விட்டு சரி போகட்டும் விடு.
விடுங்க, பிடிச்சிக்க மாட்டேன்.
அது பெருசுனே, அதான் போனது குதிச்சது பெருசு. வெளில போனது
ரோகா சார் அது
ம்
என்னடா ரோகுடா எல்லாம்.
சரியான அடி. மூக்குல கை ஊத்தி இல்லாட்டி மூக்கு மூஞ்சி போயிருக்கும்.
கொடுங்க. ஆ விடுங்க.
இது பாருங்க, கவசம் மூஞ்சில அடிக்காம இருக்கிறது கவசம்.
அவ உள்ள இருக்க அவங்களுக்கு.
ஏற்கனவே
ஐயா
அண்ணே சரியான அடிடா.
அங்கிட்டு பாருங்க, அங்கே தான் நிற்கும், இங்கே இல்லை.
இல்லை நான் தான் இங்கே சுத்தா க கவர் பண்ணிட்டேனே.
இல்லை மீனை காணும்.
அந்த அங்கே அங்கே வரையும் போகணும். அங்கே வரையும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இங்கே எந்த முடிய போகணும். இந்த பாருங்க, இங்கே நான் சுத்தராக போட்டு வச்சுட்டேன்.
ஐயோ இங்கே ஒரு கேப் இருக்கு, மூஞ்சில இருந்து அடிச்சாலும் அடிக்கும்.
இதெல்லாம் குதிக்க முடியாது. குதிச்சாத பொத்துக்கிட்டு குதிச்சாதான்.
கதிராஜ் பாப்போம்.
அந்த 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 போது அந்த போது
என்ன என்னண்ணே? ஆ
இல்ல வந்துருச்சோ?
பெருசு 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 பெருசு
இந்தாங்க.
சரிங்களா?
ஆ நான் மாட்டிக்கிச்சான்.
புடிங்க புடிங்க புடிங்க, சுற்றாதீங்க சுற்றாதீங்க சுற்றாதீங்க.
மாட்டிக்கிச்சு.
ஆ பரவாயில்ல.
என்ன
அண்ணா அண்ணா இருங்க இருங்க, இந்த இருக்கு வாய் தெரியும்.
ஆ
எப்போ? ஐயோ
எந்த மோது மோதுது.
என்ன சார் வாய் அப்படி இருக்கு. ஐயோ
ம்
என்ன அடிக்கணும்?
பிள்ளைகளை விட்டு போடுங்க. ரெண்டாவது பெருசு இது.
சார் ரோகா அது
ஆ
போச்சா?
வந்துருச்சா?
இங்கே வந்துட்டு இங்கே வந்துட்டு
இல்லை இல்லை, அது மெது மெது ஒன்று ஒன்று இது என்ன
சார் எனக்கு
இந்தாங்க,
நெஞ்சுடா
இருங்கடே, அது அப்புறம் போடலாம்.
அது இதை கொடுத்துருப்பா.
பிடிச்சிட்டியா? ஏன்னா உள்ள அந்த தளவுல கிடக்கு, இங்கே கிடக்கு.
மீனை பிடிக்க இங்க என்ன மீன் பட அந்த எண்டுக்கு போயிருச்சு.
ம்
தலைவர் இப்போ
உள்ள அங்கே வந்துட்டு தூக்கி விட்டுறாது கேட்டோம்.
இந்த வந்துருச்சு வந்துருச்சு, இங்கே வந்துருச்சு
மடியை உள்ள ஊட்டி கொண்டாங்க.
வந்துடுச்சு.
உங்க காலா.
ம் அண்ணா
இந்த வந்துருச்சியா?
அங்க போயிட்டு
அந்த அந்த வந்துருச்சு வந்துருச்சு. சிலேபி அது
எங்க பத்தியா?
இங்கே தான் வந்துச்சு
இந்த இங்கே வந்துருச்சு, இங்கே
காணும்,
மறுபடியும் வந்துருச்சல.
வந்துருச்சு, இங்கே வந்துருச்சு, இங்கே வந்துருச்சு,
வந்துச்சு.
இங்கே வந்துருச்சான்.
ம்
இங்கே வந்துருச்சு நினைக்கிறேன். வால் தந்து போட்டுச்சு. அண்ணே காலில் தானே கிடக்குது.
காலைல தான் கிடக்கு.
என்ன
ம் காலில் கிடக்குது.
ஆனால் இந்த காலை
உங்கள்கிட்ட வந்து பாருங்க, முன்னாடி கையை வச்சு தட்டி முன்னாடி ஓடிடுச்சு இங்கிட்டு.
ம் பயந்து
காலில் தான் கிடக்குது, என் காலில் கிடக்கு. இங்கே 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 இந்த இந்த இடத்துல இந்த இடத்துல.
இரு வரேன். பிடிச்சிட்டியா?
என்ன
அருண் எடுத்து ரெடியாடுறா.
மூக்கு மூக்கு மாட்டிக்கிச்சு.
என்ன மச்சான்?
இந்த வர வரேன்.
அதை பிடிங்க பிடிங்க பிடிங்க.
என்ன
மீன்
இங்கிட்ட உள்ளதான் வந்திருக்கு.
மூக்கு
ஒன்று போகணும்.
அது எனக்கு முதலே தெரியுமே.
அப்புறம் அந்த இங்க வந்து மீன் இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு, இங்க இருக்குண்ணே, இங்க இருக்குண்ணே.
இன்னும் பல்ட்டி அடிக்கிறாங்க.
இந்த கட்டையை மட்டும் உடச்சு விடு, புடிச்சு விடு.
கைக்கிட்ட
தூக்கி பிடிங்க, நான் ஒடிக்க ஒடிச்சு போறேன்.
இப்ப நடக்கிறேன்.
இங்கே வந்துருச்சு.
ஏன் மச்சாங்க இந்த போட்டு
இந்த கெண்டு
நிற்கிறா?
ஆ ஆ
அங்கே தான் வந்துச்சு.
பாடு ஒருத்தர்.
இப்போ இப்போ காணும்.
தூக்குங்க.
இப்போ எங்கிட்ட ஓடிச்சது இல்லை.
அங்கே தான் நின்று குளிச்சேன்.
இந்தாங்க.
ஆ
இந்த இந்த
கீழே கீழே
இப்ப எந்த மீன்
வா இந்த ஒரு வாரம் தான் பிரச்சனை இப்போ.
கீழே உடைங்க, கீழே உடைங்க.
இந்த ஒரு வாரம் இல்லைன்னு வச்சுக்க.
உடைக்க முடியாது, இது உடைக்க முடியல.
இந்த ஒரு வாரம் சொல்லுங்க.
இப்போ கிளம்பு கலட்டு போகிற அடி பாரு.
அது ஒரு சின்ன சின்ன உரிச்சு விடுங்க.
எனக்கு நேரம் கலட்டு அடி பாரு.
இல்லை மீன் இல்லை. அங்கிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்க.
இங்கிட்டு காணும்.
அங்கிட்டு இல்லை.
சிலேபி தானே எங்க? இல்ல, சின்ன சின்ன சிலேபி தான் தட்டுப்படுது.
என்னண்ணே என்னண்ணே ஒரு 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 சாக்கு சாக்கு சாக்குங்க.
சரி சரி டேய் அருணு இருடா, பிடிச்சிட்டாங்கடா. சாக்கு எங்க நான் எப்படி வர்றது?
அந்த தான் கேட்டிருக்கேன்.
பிடிச்சிட்டீங்களா?
சாக் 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 சாக்.
வரவா?
மச்சான் நீங்க போங்க, கூட ஒரு ஆளு
எடுத்துட்டு போறது இதை நான் வலையை தூக்கிட்டு போனாதான்.
மூக்கு மாட்டி.
தூக்கிட்டு இங்கிட்டு சைடுல போட்டு போங்க.
அப்பா ஐயோ,
என்ன
சாக்கு பிடி,
உள்ள கூட வெளியே வச்சுக்கூடாது.
ம்
உள்ள தான் எடுக்கணும் நினைக்கிறேன். இப்போ மிஸ் ஆனாலும் உள்ள எடுக்கணும்.
இல்லை வாயா வாயா தலைவரே, நீங்கள் நீங்கள் வாய்க்கட்டை மட்டும் எடுத்து கொடுங்க, நான் அவ்வளோ பிடிச்சிக்கிறேன்.
சாக்கு பிடிச்சிக்கிறேன். மீனை வாங்க.
யாருங்க முட்டாய்?
வாய்க்கட்டை மட்டும் உள்ள வாயா, நீ நீ உள்ள
மித இது வலையை எடுங்க பார்த்து அத்துப்படாம.
இருங்க இருங்க, பொறுமை பொறுமை பொறுமை,
நீ உள்ள வாயா.
அவசரப்படாது. ஏன்
இருங்க இருங்க. அவங்க தான் நல்லா பிடிச்சிக்கிட்டாங்க. இல்லை பிடிக்கட்டாங்க.
அத்துப்படாதீங்க வலைய அவசரப்பட்டு.
அது இங்கிட்டு வந்துருங்க தலைவர், நீங்கள் இங்கிட்டு வாங்க. சிஸ்டருக்கு
இருங்க, நான் வந்து
நீ சாக்கா வாங்க கண்ணா, நீ
இருங்க, நீ சாக்கு விடுங்க.
நான் வந்து வாங்கிக்க
நீ சாக்கா வாங்க கண்ணா, நீ நீ இப்படி பாரு, வாயை பிடிக்கண்ணா சாக்கண்ண வாழை எடுத்து உள்ள எடுக்கண்ணா.
சாக்கெலாம் வந்துருச்சு.
மீனை ஊம்புரியா?
என்ன
வலையை மட்டும் வெளியில விட்டுறாங்க.
ம் உள்ள உள்ள கீழே பிடிச்சிக்கிறேன்.
ம் சாக்கு உள்ள தள்ளு. வாழை வாழை உள்ள
கீழே இருந்து கொஞ்சம் நேரம்.
ம் அப்படியே கொண்டு வா, சாக்கு கொண்டு வா.
ம்
சாக்கா கொண்டு வானா வாழையும் எடுத்துக்கிட்டு வச்சுட்டு.
சாக்கை நல்லா தூக்கி ஒட்டி பிடிங்க.
ஏன் என்ன இப்போ எவ்வளோ பதறப்படுறியா?
இருங்க.
கீழே உள்ள ஆளை விட்டுருக்குன்னு ஜி பதறமா போடுற எப்படி?
அண்ணன் கொஞ்சம் பெரிய மீனா பார்த்தா
தலைவர் இங்கிட்டு பிடிச்சிக்கோங்க.
வலை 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 அரை போதும், டைட்டில் இருக்கு வலை.
நான் கீழே பிடிச்சி.
ம் என்ன நீங்கள் இங்கிட்டு ஏற்றுங்கண்ணே மீனை.
இந்த வேணா அந்த முள்ளை எடுத்து விட்றாடே. நீங்கள் என்ன அந்த முள்ளை எடுத்து விட்ற வலை வரட்டும்.
அண்ணே மீன் இங்கிட்டு நல்லா ஏற்றுங்க.
டைட்டாக இருக்குப்பா வலை வலை வரலப்பா.
இந்த வாங்க வாங்க.
இல்லாட்டி நீங்கள் வாய் மீன் வாய்க்குள்ள ரெண்டு கையும் விடுங்கண்ணே. ரெண்டு கையும் போட்டு பிடிங்க.
இருங்க இருங்க இருங்க.
கொஞ்சம் அதை எடுத்து விடுவோம், கொஞ்சம் டைட்டாக இருக்கு.
ம் அந்த அந்த முள்ள எடுத்து விடு பாத்து.
ம் கை என்ன பண்ணுது?
எடுத்து
அருண் இங்கே நீ இது பாரு.
வலையை எடுத்து விடுறதுக்கு அருண்
அருண் எடுத்து விட்டேனா?
இரு இரு, கீழே கீழே வளர்ந்துருச்சா?
இந்த வந்துருச்சு
ம்
கீழே இரு, இங்கே பாரு வலை வந்துருச்சு. என்ன வந்துருச்சு? சாக்கு வரல.
பாருங்க, அங்கிட்டு பாருங்க. ஆமாம், சாக்கு வரல.
என்ன நீ வலையில் இப்படி போய் மாட்டிக்கிட்டு வலை இருக்குதா இருக்கு
ஐயோ
எடுங்க எடுங்க.
வேறு.
இருங்க, முதல்ல சாக்கத்தெல்லாம்
ஐயோ, மூஞ்ச பாருங்க, பேயாட்டம்
சாக்கு தள்ள வேண்டாமா?
அண்ணே மே கையை எடுத்து வாய்க்குள்ள விடுங்கண்ணே.
இரு இரு இருப்பா இருப்பா, அவசரப்பா.
உள்ள நீங்கள் கையை விடுங்க நல்லா.
கொகையாட்டம் இருக்கு.
நீ கண்ணே பதட்ட போகிறத பார்த்தா என்ன அசால்ட்டு.
ஆ உள்ள அமுக்கு.
நீங்கள் சாக்கு வாயை பிடிங்க நீங்கள்.
ம் உள்ள தூக்குங்க, சாக்கை தூக்குங்க, சாக்கை தூக்குங்க.
ஆமாம், ஒரே இதாக பண்ண அத்துப்படாத வலைய.
பிடிச்சி பிடிச்சி
ம் சாக்கை விடுங்க.
அவ்வளோதான்.
வெறி ஏறிடுச்சு.
அவ்வளோதான்.
வெறி ஏறிச்சு இல்லை,
ம் அவ்வளோதான்.
வலை போயிடும்.
உள்ள போ, உள்ள போ.
அப்பா.
இது என்ன இப்படி பிஞ்ச அப்படியே இருக்கே அது லைட்டா.
இல்லை இல்லை, அது லைட்டாக இருந்துச்சு போல. அந்த அங்கே அந்த
அடுத்த அடுத்த தடவுங்க கிடக்கு தானே.
அப்படிதான் இருந்துச்சா?
காவகமாயில போட்டு போட்டு கொண்டாந்து அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க.
ரெண்டு பெரிய கட்டலா பிடிச்சாச்சுங்க.
ரெண்டு கட்லா எத்தனை?
ஆ, இந்த அந்த மீனை வாங்கி போடுங்க
ரெண்டு.
இதையும் போடுங்க.
தம்பி.
இங்கே பாரு, அவன் இங்கே பாரு.
ஆ
இது இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க, இருங்க.
இன்னும் ஒரு கண்டை இங்கே
சாக்க முதல்ல பத்திரமா வச்சுக்கிறேன்.
சின்ன கண்டையா தான். இந்த அந்த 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 வந்துருச்சு வந்துட்டு.
தலைவர் உங்கள்கிட்ட வரதான் பாருங்க.
ஆ, உங்களுக்கு தெரியாது.
நான் எனக்கு தெரியும், நான் இருந்துகிட்டு இருக்கேன்.
அது சொல்ற பாருங்க
வந்துச்சு எங்க இங்கிட்டு இல்லை, அங்கே தான் பாருங்க.
கணம்பா. தலைவரே இதை எடுத்து விடாதீங்க தலைவரே.
எல்லாம் உள்ள பாரு, உள்ளதான் அப்படியே வளையல
பெருசா சின்ன மண்ணு
இந்த இப்போ பிடிச்ச மாதிரி சின்ன மாதிரி தான் இருக்கும்.
இப்போ பிடிச்ச பெருசுண்ணே.
அட முத பிடிச்சோம்ல.
வளையடிச்ச தமுக்கு வளையடிச்ச தமுக்கு.
அந்த
ம், பிடிச்சிருங்க.
அருணு என்ன பண்ற?
அங்கிட்டு அங்கிட்டு வந்துருச்சு, அங்கிட்டு வந்துருச்சு,
வீடியோ எடுத்துட்டு தான் இருக்கேன். அடா நான்
மச்சான் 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 நான் அங்கே வந்து
அதானே இங்கிட்டு இருந்தா அவர் ஏற முடியும்,
மச்சான் அங்கே இருக்கு
அங்கிட்டு வந்துருச்சு.
இங்கிட்டு வரல.
வந்துருச்சு, ஏதோ ஒன்று வந்துச்சு, இப்போ அடிபட்டுச்சு.
எடுத்துட்டேன்.
பிடிச்சிட்டேன், விடுங்க விடுங்க விடுங்க.
எப்படி சார் பின்னாடி பிடிச்சிங்க? அங்கே ஒரு குழந்தையாட்டம் வச்சிருக்கேன்.
சில்வாயில் கொடுத்துட்டு சில்வாயில் கொடுத்துட்டீங்களா என்ன?
சில்லு வாங்கி சிலேப்பு கண்டையா அது என்னமோ
குடிக்குதே நான் வரேன்.
இந்த வாரம்
என்ன மச்சான், இன்னொன்று சிலேப்பு கண்டையா நின்றுல ஒன்று நின்றுது.
அதான் தெரியும் எனக்கும் ஆனந்தம் வருது.
வாலு தான் தட்டு ஆடுது.
ம் வாய்க்கில விட்டு.
நல்லா செக்கப் பண்ணுங்க, நல்லா செக்கப்
என்ன சார் இப்படி அடிக்கிறீங்க?
இல்லை இல்லை, இந்த மாதிரி சின்ன மாத்தா இருக்குன்னு நினைக்கிறேன்.
பண்ணுங்க, நல்லா உடுத்துருங்க.
சாக்கில் போடு,
இன்னும் நிற்கும் போல.
சாக்கு அவுக்கணும். இந்தாங்க பிடிங்க மீனை.
குடிக்கணும்.
இடியா வரேன்.
வயது நல்லா
எங்கிட்ட கொடுக்குறியா? சரியா, நான் சாக்கு வைக்கிறேன்.
மச்சான் மச்சான், இன்னொரு கண்டை நிக்கி,
எப்படியா சாக்கு விடியா, நான் பிடிச்சிக்கே
சாக்கு
இன்னொரு கண்டை நிக்கி.
வரேன்.
நிக்கி நிக்கி.
சாக்கு அவுருங்க.
சாக்கு விடியா,
என்ன பிடிச்சிருக்காதீங்க. பாருங்க, ரோகு பிடிச்சிட்டு
என்ன ஒரு கடைக்கு தெரியல கம்யூனிட்டி.
கரெக்டாக உள்ளே கொண்டு சாக்கு உள்ளே கொண்டு வச்சு போடுங்க.
ஏய் அதான்
அப்பா போட்டாச்சு.
சாக்கு வாய் பிடிக்க நல்லா பிடிக்கணும், டக்குன்னு போட்டால் உள்ளே போகிற மாதிரி.
நல்லா மச்சான், ஒரு நல்லா குளிக்க விடுங்க.
ம்
தலைக்குள்ளே நிக்கி.
கீழே இறக்கி இறக்கி விடுங்க.
என்ன அப்படி பிடிக்கணும் எனக்கு சாக்கு.
கெண்டை வாழா இல்லை கெண்டை வாழ தான்.
சிலேப்பு வேணான்னு தெரியுது.
கெண்டை தான் அசால்ட்டாக போயிட்டுருக்கு.
ம்,
ம்
லாஸ்ட்டு மீன் இதில் இருக்கு கெண்டை எல்லாம்.
சரியா?
ஆமா இந்த இருக்குங்க
நூறு கண்டை பிடிச்சி, நூறு கண்டை பிடிச்சி.
ரோ கெண்டெல்லாம் உள்ளே இருக்குது. இன்னைக்கு தான் நம்ம நான் இறங்கி அடி வலையில் மீன் இழுத்துருக்கேன். பாருங்க, வலுவான அடி வேற வாங்கியிருக்கேன்.
என் மூஞ்சிலே அடி விழுந்து.
வீடியோ நிறைய பேருக்கு அல்லண்ணே, அங்கே ரத்தம் வந்துருச்சு இல்லை, அது
அடிச்சதுல ஒரு பல்லு போச்சு.
ஆமாம்
எனக்கு தான் என்ன ரத்தம் வந்துருச்சுன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா கெண்டை ரத்தம்.
ஆ எனக்கு மூஞ்சில அடிச்சு தெரியுமா?
ஆமாம், உனக்கும் மூஞ்சில் அடிச்சிச்சு, கையை வச்சு தேக்கிட்ட நீ.
ம் கையிலே அடிச்சு பாருங்க, கையில மரத்து போயிருச்சு.
ம் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், கிளிக் பண்ணி ஆள்னு இருக்க பெல் சிம்பிளை கொடுத்தீங்கன்னா நம்ம போடுற வீடியோலாம் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அடுத்த இழு இழுக்க போகிறோம்.
ஆமாம்.